சார், கச்சேரி முடிஞ்சிருச்சு.
நீங்க கிளம்பலாம்.
முடிஞ்சிடுச்சுன்னு சொன்னீங்க, இன்னும் தாளம் போட்டே இருக்காரு.
வராதுன்னு சொன்னேன்.
இதோ வருது.
கச்சேரிக்கு வராதுன்னு சொன்னேன். என்ன கேக்குறாரு பத்தியா?
இந்த செட்டப்ல எங்க வானீங்க?
செட்டப்பா? இதுக்குதான் வரவேணான்னு சொன்னேன். கேட்டியா? கேட்டியா? கேட்டியா?
பேர் வைக்கணுமே.
இதுக்குதான் அழகா நாதஸ்வரம்னு ஒரு பேர் இருக்கே.
ஏன்டா படுத்துறீங்க? பொதுவா நாதஸ்வர கலைஞர்களுக்கு கெத்த ஒரு பேர் இருக்குல்ல, அது.
நாயனக்கார நாயனக்காரு.
என்னய்யா?
உங்களுக்கு சுதி சுத்தமா ஊத வருமா?
சுத்தமாவே ஊத வராது. அப்புறம் எங்க இந்த சுதி சுத்தமா வரும்?
உங்க மேலதான் கொலை கேஸ் வரும்.
எப்படியா?
பின்ன நீ வந்து ஒழுங்கா வாசிச்சிருந்தா பாம்பு செத்து போயிருக்கல, உன்னை விட மாட்டேன் நானு.
இங்க கள்ளக்குறிச்சி சோழ சொல்ல யாரு?
சீட்டு குளிக்க போட்டு பாரு.
முதல்ல நாயனத்தை வச்சு ஊதி ஊதி அடுப்பை பத்த வச்சாதான் சுக்கரட்டி போட முடியும்.
நமஸ்காரம் வித்வான். நீங்க மாட்டு கூடவே வந்து தெரு தெருவா நாதஸ்வரம் ஊதுனீங்கன்னா கலெக்ஷன் அள்ளும்.
என்னடா வெறும் காத்து தான் வருது.
பலூன் வாங்கி ஊதி ஊதி வித்துருவோமா?
நல்ல பிசினஸ் சார். வாங்க பள்ளிக்கூட பக்கமா போயிருவோம்.
என்னடா எல்லாம் தப்பு தப்பா நடக்குது. ஒருவேளை நான் நாதஸ்வரம் எடுத்த நேரம் தப்பாயிடுச்சா?
நீங்க நாதஸ்வரத்தை எடுத்ததே தப்பு.
ஐயோ ஐயோ ஐயோ,
இவங்களை கொஞ்ச நாள் ஒழிஞ்சுக்கிறேன்.
ஏன்டா
என்ன அடிக்கிறது ஆளுங்க துரத்திட்டு வராங்க.
வாங்க சரோஜாக்கா.
ஐயோ
வித்வான் இல்லையா, வாசிக்க வாங்க, வாசிக்க வாங்க.
கள்ளக்குறிச்சி சோனாச்சலம் கள்ளக்குறிச்சிக்கே ஓடிட்டாரா.
ஓகே, இப்ப அடுத்தது என்ன பண்ணுவாரு?
எனக்கு தெரியல.
Wait and see.
நக்கா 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 டண்டனக்கா நக்கா நக்கா.